என்ன க இது பண்ணும்பொழுதே கஞ்சாக வச்சுக்க முட்டுறது அதுக்கப்புறம் கையை கொடிச்சு பிளாஸ்டர் போட்டு நேற்று பொருட்கள்லையும் நிறுவனம் அவருக்கு விரல்லையும் மணிக்கட்டுலையும் ஃப்ராக்சர் வீட்டு அப்படின்னு அங்கே இதெல்லாம் காவல்துறையினுடைய ஒரு மோசமான நடவடிக்கை அதுலேயும் இந்த அரசாங்கம் எவ்வளோ மோசமாக நினைக்குதுன்னு பார்த்தா அவர் கொண்டு வர வண்டியிலேயே எல்லாமே பெண் காவலர்கள் என்ன அதாவது இவங்க திட்டம் போட்டு எப்படியாவது ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காரு கேஸ் போட்டது ரைட் சட்டப்படி நன்றிக்க அவசியம்தான் ஆனால் இந்த மாதிரி இன்னைக்கு அமைச்சராக இருக்கிற தாமோகன் பேச ஆலந்தூர் தொகுதி சட்டமன்ற ஒற்று பிரதமர் என்னவெல்லாம் பேசி துந்து கொண்டா விட்டு வர மோசமாக அவர் ஏன் கைது பண்ணலை அவருக்கு ஏன் சவுக்கு சங்கருக்கு கொடுக்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கலை நம்ம அனிதா ராதாகிருஷ்ணனுக்கே பண்ணணும் என்ன கெட்ட வார்த்தை பேசுறாங்க உங்களுக்கு தெரியும் நான் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை ஆகவே அந்த மாதிரியே இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு மிகப்பெரிய பாசிச சக்தி அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ எங்கள் வேட்பாளர் மரியாதைக்குரிய ராதிகா அவர்களை என்ன கேவலமாக பேசியிருந்தான் அந்த கிருஷ்ணமூர்த்தியை திமுக சேர்ந்த பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அதனால் இந்த மாதிரியாக அந்த கட்சியே எதிரணியில் இருக்கிற எல்லாரையும் கண்டிப்பாக பேசுகிற ஒரு பழக்கம் அந்த காலத்துலேருந்து தீபி வெற்றி கொண்டா அதெல்லாம் பார்த்து வந்திருக்கோம் அதான் டிஎன்கேவோட ஐடென்டிட்டியே ஆகவே தமிழக முதலமைச்சர் இந்த மாதிரியாக இருக்கிற காவல்துறையை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள் அதோடு மட்டும் இல்லாமல் வந்து அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் செய்திருக்கின்ற தவறுகளுக்கும் உடனடியாக நடவடிக்கை இருக்குது ரெண்டாவது இன்னைக்கு முதலமைச்சர் போலீஸுக்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்கிறதா பேப்பரில் பார்த்திங்க அதாவது போதைப் பொருளை தடுக்கிறது எப்படின்னு போலீஸுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க என்ன ட்ரைனிங் கொடுப்பீங்க அதை பிடிச்சா வெளியில் சொல்லிவிடாது என்ன வேணால் ட்ரைனிங் கொடுக்கலாம் வேறு என்ன ட்ரைனிங் கொடுக்குது உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தவங்கனே ரெண்டாயிரம் கோடிக்கு கரத்தினர் ஜாஃபர் சாதி அவர் ஜாஃபர் சாதிக்கு சொன்னதா நாற்காட்சி கண்ட்ரோல் போர்டு வைஸ் பிரசிடெண்ட் என்ன சொல்லியிருக்காரு அந்த மங்கைங்கிற சினிமாவுக்கு நூறு சதவீதம் ஃபைனான்ஸ் பண்ணுறது ட்ரக் மணியை ஜாஃபர் சாதி அப்போ என்ன பண்ணியிருந்தா இருக்கா ஸ்டாலின் அவர்கள் நானும் இப்போ என்ன சொல்றேன் அந்த மங்கை படத்தை எடுத்த ப்ரொடியூசரு டைரக்டர் எல்லாம் வந்து கைது பண்ணுங்க ஏன்னா அவர் சொல்ற ட்ரக் மணி வாஸ் யூஸ்டின் ப்ரொடக்ஷன் ஆஃப் மங்கை ஆக தமிழ்நாட்டில் ஒரு காட்டு தர்பார் நடந்து கொண்டிருக்கு